இது நம்ம சின்ன பையன்ப்பா, எந்த வேலைக்கு போனாலும் செட் ஆக மாட்டேங்குது.
ஆ.
அதான் இவனோட ஜாதகத்தை எடுத்து ஜோசியர்கிட்ட போனேன். அவர் என்னன்ட்டாரு, இவனை வேலை வெட்டியெல்லாம் செட் ஆகாது, இவனை ஸ்ட்ரைட்டாக அரசியலில் சேர்த்து விடுங்க, அஞ்சு வருஷத்தில் நல்லா டாப்பில் வந்துடுவான்னு சொல்லிட்டாருப்பா.
இந்த ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்துச்சுன்னா அவன் டாப்பா வருவான்னு பட்டிக்காட்டு ஜோசியர் சொல்லிவிட்டார்.
இப்போ தான் கவுன்சிலர்களே ஆடி காரில் போகிறாங்கல்ல, அதான் சரி இவனையும் அரசியலில் சேர்த்து விட்டு அவரும் ஒரு நாலு காசு சம்பாதிச்சிடுவான் பாரு. அதான் சரி என்ன அரசியலில் சேர்த்து விடலான்னு உன்னை கேட்டு போகலான்னு வந்தேன்.
அது ஏன் இந்த கேள்வியை ஏன்ட்ட கேட்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
அதான் உனக்கு தான் அரசியலை பற்றி நல்லா தெரியுமேப்பா, அதனால தான்.
உங்க பையனை எந்த கட்சியில சேர்க்கறது அப்படின்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன். அதை கேட்டுட்டு உங்க பையனை அரசியலுக்கு அனுப்பலாமா வேணாமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
ஆ
காமராஜர் முதலமைச்சராக இருந்த நேரம் ஒரு வேலை விஷயமா நேரு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு அரசு விழா காமராஜரோட ஊர் பக்கத்தில் நடக்குது. ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. நேரு காமராஜர்கிட்ட, என்னைய உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. காமராஜர் அப்படியே கண்டுக்காத மாதிரியே இருக்கிறாரு. மறுபடியும் கேட்குறாரு. அப்பயும் அவர் கண்டுக்கல. மறுபடியும் நேரு கேட்குறாரு, என்னைய உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்களா மாட்டீங்களா காமராஜ் அப்படின்னு. வேற வழி இல்லாமல் காமராஜரும் ஒத்துக்கிறாரு. நேருவை கூட்டிட்டு காரில் அப்படியே போறாரு. காரு ஒரு வயல் வழியில் அப்படியே போயிட்டு இருக்குது. காமராஜர் கார் நிறுத்த சொல்றாரு. கார்லேருந்து இறங்குறாங்க. இந்த வயல்வெளியில் பொம்பளைங்களாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காமராஜர் பார்த்தோன்னா, ஆஹா நம்ம முதலமைச்சர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா ஓடி வர்றாங்க. ஒரு வயசான அம்மாவும் அந்த கூட்டத்தில் அப்படியே வர்றாங்க. காமராஜர் அப்படியே பார்க்குறாரு. அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா அப்படியே காமராஜர் பார்க்குது. ஐயா என்ன சொல்லாமல் வீட்டு பக்கம் வந்திருக்கிற, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாரு. நேருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அப்படியே பார்க்குறாரு. காமராஜர் சொல்கிறாரு, நான் இவங்க தான் எங்கள் அம்மா அப்படின்றாரு நேருக்கிட்ட. நேரு அப்படியே பார்த்து அந்த அம்மாவை கையெடுத்து கும்பிடுறாரு. அந்த அம்மா கேட்குறாங்க, ஐயா இவர் யாரு துரை மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு. காமராஜர் சொல்கிறாரு, இவர் தான் நம்ம நாட்டோட பிரதமர், உன்னை பார்க்கணும்னு சொன்னார், அதான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னா. வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. காமராஜர், இல்லை எங்களுக்கு வேலை நிறைய இருக்குது, ஒரு வழியில் உன்னை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம், அப்படியே நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேருவை கூட்டிகிட்டு மறுபடியும் கிளம்பி போயிடுறாரு. இந்த காட்சியை பார்த்த நேருவுக்கு காமராஜர் மேல இருந்த மரியாதை நூறு மடங்கு அதிகமாயிடுச்சு. தன்னோட பதவியை தான் சொந்த லாபத்துக்காக கடுகளவும் பயன்படுத்தாத காமராஜர் மாதிரியான தலைவர்கள் தான் நம்ம நாட்டு அரசியலுக்கு இன்னைக்கு தேவை.
ஆ
அதை விட்டுட்டு கவுன்சிலர் ஆனாலே கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி பதவிக்கு வர்ற அரசியலுக்கு வர்ற ஆட்களால தான் நாடு இன்னைக்கு இப்படி நாசமாக போயிட்டு இருக்குது.
ஏங்க ஏங்க இப்படி பூம்பராட்டம் பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் அந்த காலத்துக்கு சரியாங்க. இந்த காலத்துல அப்படிலாம் இருந்து வச்சுக்கோ பொழைக்க தெரியாதுன்னு சொல்லிடுவானுங்க.
ஏன்பா, நம்ம தப்பு பண்றதுக்கு நூறு வாய்ப்புகளை யோசிக்கிறோம். என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குமோ அதெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம். ஆனா நல்லது பண்றதுக்கு ஒரே ஒரு காரணத்தை கூட யோசிக்கிறது கிடையாது. நீ சம்பாதிக்கணும் அப்படின்னா ஊர்ல எத்தனையோ தொழில் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு நல்லா சம்பாதிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். அரசியல் அப்படின்னா என்ன? அறம் செய்யறது. அறம் செய்யணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தா மட்டும்தான் ஒருத்தன் அரசியலுக்கு வரணும். அதுதான் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது. அதெல்லாம் விட்டுட்டு அரசியல்னாலே இப்படிதான், அரசியல்வாதினாலே காசு சம்பாதிக்கிறவன் தான், அந்த மாதிரி எண்ணம் வந்ததால தான் இன்னைக்கு நம்ம நாடு இந்த நிலைமையில இருக்கு. இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அரசியலுக்கு வரணும்.
ம்.
இப்ப சொல்லுங்க, உங்க பையனை அரசியலுக்கு அனுப்புறீங்களா அனுப்பலையா?
வேண்டாம்ப்பா, அவன் மேலேயே போகட்டும்.
ம்.
ஏன்னா அவனு அந்த மாதிரி நல்ல எண்ணம்லாம் கிடையாது.
ம்.
என்கிட்ட இருந்தே ஐநூறுரூவாய் ஆட்டையை போடுறான் அவன்.
ம்.
இவனெல்லாம் அரசியலில் வச்சோம்னா நாடு உருப்படாது.
ம்.
வாடா போ.
கரெக்டான முடிவு.